இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக ரஜினி சாரோட கடைசி படம், அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றி தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து ரஜினி சாரோட கடைசி படத்தோட டேரக்ஷன் அது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா Rajinikanth தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ரஜினி சார் வந்து படத்தை விட்டு சினிமா விட்டு போகிறதுக்கு முன்னாடி தன்னோட மகளுக்காக ஒரு படத்தை வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காராமா. ஸோ இது பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறது கிடையாது ரஜினி சாரோட கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஐஸ்வர்யா Rajinikanth எந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணி டைரக்ஷன் பண்ணுறாங்களோ அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாரோட கடைசி படம் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. SuperStar பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் தான் வந்து கடைசியாக நடிக்க போகிறாரு. அதுக்காக பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு லுக்கில் வந்து இப்போ ரெடி ஆயிருக்காரு நம்ம SuperStar அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம SuperStar அவர்கள் ஒரு வேற லெவலான லுக்கில் இருக்காரு, க்ளீன் ஷேவ் லுக்கில் இருக்காரு. ஸோ இது வந்து தலைவர் 174 படத்துக்கான லுக் டெஸ்ட் எடுத்து முடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நியூஸ் போயிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரஜினி சார் கமல் சார் நடிக்கிற படத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி வெறித்தனமான வேற லெவலான லைன் அப்ஸ் வந்து வச்சிருக்காரு அடுத்தடுத்து நம்ம SuperStar அவர்கள். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஐஸ்வர்யா Rajinikanth அவங்க வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் டைரக்ஷன் பண்ண கோச்சடையான் படம் அது வந்து தியேட்டரில் ரொம்ப நாள் ஆச்சு. ஃபேன்ஸ் எல்லாம் அப்போ அந்த படத்தை கொண்டாடவே கிடையாது. அது ஏஐ வந்த டைமும் கிடையாது. நானே வந்து கம்ப்யூட்டரில் அந்த மாதிரி ஒரு செமையான படத்தை எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த படத்தை எடுத்தேன். இப்போ வந்து ஏஐ வந்திருக்குது. இப்போ இந்த ஏஐ அண்ட் கோச்சடையான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு கட்டோட ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த கண்டென்ட் தான் பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சடையான் ரீ ரிலீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்வியூவில் அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவோட கடைசி படத்தையும் நான் தான் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து கோச்சடையான் வேற ஒரு பக்கம் ரிலீஸ் ஆகுது. அதுவும் ஏஐ மிக்சிங்கில் 4Kல வந்து ரெடி பண்ணியிருக்காங்களாமா. என்னோட அப்பாவோட கடைசி படத்தை நான் தான் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்துக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.